சொந்த தொழில் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்கினோம். கடன் வாங்கி தொழில் பண்ணோம். நல்லா நடந்துக்கிட்டு நல்லா தொழில் ஆகிட்டு இருந்துச்சு. லாபம் கொஞ்சம் வந்தது. அப்புறம் காற்று மழை வந்து அட்டை பூரா கீழே விழுந்துருச்சு. தறி மேலேயே எல்லாம் விழுந்து எல்லாம் ரொம்ப சேதம் ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் கடன் வாங்கி அந்த அட்டையெல்லாம் சரி பண்ணி தறி ஓட்டிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருக்கேன். என் பசங்களுக்கு எங்கெல்லாம் கொஞ்சம் மனஸ்தாபம் வந்து எல்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க. என்னால் கடன் கட்ட முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வீடியோவில் போட்டிருந்தேன். என் பசங்கள்லாம் என்னை விட்டு போயிட்டாங்க, நான் சொந்த இடத்த விற்கிறேன், யாராவது வாங்கிக்கிங்கன்னு போட்டிருந்தேன். அதை கேட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து எனக்கு பணம் கொஞ்சம் வந்திருந்தது. நிறையா பேர் பணம் உதவி செஞ்சுருந்தாங்க. ஒரு 30,000 ரூபா பணம் வந்தது. அந்த பணத்தை வாங்கி நான் டியூ கட்டிட்டேன். மாதம் 15,000 பணங்க டியூ கட்டினோம். அப்புறம் இப்போ வந்து என் பசங்க, நீ அப்படியெல்லாம் கேட்காதம்மா, நாங்கள் சம்பாரித்து கொடுக்குறோம், அதை வச்சு நீ நம்ம கடன் கட்டி நம்ம சொத்தை நம்ம காப்பாற்றிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பணம் உதவி செஞ்ச அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. இப்போ என் பசங்களும் என் பக்கம் இருக்கிறாங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து வார வாரம் சம்பாரித்து சேர்த்தி வச்சு நாங்கள் மாதம் டியூ கட்டிக்குவோம். என் சொத்தை நான் காப்பாற்றிக்குவேன். எனக்கு பணம் உதவி செஞ்ச அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். நல்லா இருங்கப்பா. எனக்கு என் கஷ்டத்துக்கு எனக்கு உதவி செஞ்ச அத்தனை பேரும் நல்லா இருங்கப்பா.